நமஸ்காரம், Rajesh Raveenkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கான பெண்களுக்கான பதிவு. மகம் பூரம் உத்திரம், மகம் கேது பகவான் சாரம், பூரம் சுக்கிர பகவான் சாரம், உத்திரம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் சாரமே. சிம்ம ராசி பெண்கள் அதாவது நேர்மைக்கும் வீரத்திற்கும் பேர் போனவங்க மட்டும் இல்லாத எப்பவுமே எங்கேயுமே எல்லாத்துலயுமே டாப்ல இருக்கிறவங்க தான் சிம்மராசி பெண்களே. அது கட்டையா இருந்தாலும் சரி, குட்டையா இருந்தாலும் சரி, நெட்டையா இருந்தாலும் சரி, எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய டாமினேஷன் தான் எல்லா இடத்துலயுமே இருக்குமே தவிர, அது வீடா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் சரி, அது கடையா இருந்தாலும் சரி, காய்கறி மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, ஆபீஸா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயுமே சிம்மராசி பெண்கள் அப்படின்னாக்க சிம்மராசி பொண்ணு ஒருத்தி போந்துட்டா உள்ள அப்படின்னாலே அந்த அங்க அவங்க நீங்க வச்சதுதான் சட்டமே. உங்களுடைய மனசஞ்சு தான் மற்றவங்க நடந்துக்கணும். அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்க கிரக சஞ்சார சூழல்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு பகவான், உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல சனி பகவான் மறைவு, அஷ்டம சனி. அதாவதுங்க இந்த அஷ்டம சனின்றது வந்து ஒரு பாதிப்பு வந்து பொதுவாக வந்து இருக்கும். அது எப்படி அப்படின்னாக்கா, அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்கினார் போல அகமுடையானுக்கு ஆட்டங்காட்ட நினைச்சு அலஞ்சான் கேசுகிட்ட அடிமையாகி தொலைய இருந்தாலே, யாரு? ஒரு சிம்மராசி சகோதரி. அந்த அம்மாவுடைய சொந்த கதை, சோக கதை, இப்ப நடக்கிற ட்ரெண்டிங் கதை. அதோட கலத்திரஸ்தானத்து ராகுன்றதுனால கண்கண்ட கணாலனை விட்டு புட்டு கண்ட கண்ட குருட்டு கபோதி குஷ்டரோகி கிட்ட கற்பழிய கற்பழிய பார்த்து கடைசி மினிட்ல கந்தரகோலமாகாத எஸ்கேப் ஆக்கி விட்டாலே கண்டியம்மா, கண்டியம்மா தமிழக காவல் தெய்வம். அதாவதுங்க சிம்மராசியோட நேரம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, பொதுவாகவே சிம்மராசி பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா டூ வீலர்ல போகும்போது நல்லா துப்பட்டாவை எடுத்து, துப்பட்டா வந்து மாற மறைக்கிறது போடுற துப்பட்டாவை எடுத்து முகத்தை கட்டிக்கிட்டு, முகமே தெரியாத அளவுக்கு நல்லா இப்படி போட்டுக்கிட்டு இறுக்கி கட்டிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு சல்லுன்னு போவீங்க வருவீங்க. ஆத்தா நீ நல்லவதான், உன் மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது. ஆனால் ஊர் உலகம் சொசைட்டி எப்படி நினைக்குது, வேற மாதிரி நினைக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்னக்கா, சிம்மராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது சாதாரணமாக இருந்தாலும் சரி, அசாதாரணமாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் சரி, அது வந்து படிச்சு பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, படிச்சு படிக்காத சாதாரண கேவலமான உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அது வந்து கை நிறைய காசு இருந்தாலும் சரி, கை நிறைய காசு இல்லாத நீ வந்து பிச்சைக்காரியா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய கோடீஸ்வரியாவே இருந்தாலும் கூட சரியாத்தான், உன்னுடைய அழகுக்கு உன்னுடைய பர்சனாலிட்டிக்கு நாலு பேர் உன்னை வந்து சொல்லு விட்டுக்கிட்டே இருக்கிறான். யார் அந்த நாலு பேரு? யார் அந்த நாலு கண்ணு? அது நல்ல கண்ணோ நல்ல கண்ணோ, எந்த கண்ணோ, தீஞ்ச கண்ணோ, காஞ்ச கண்ணோ, இல்ல அலைஞ்சாங்கேசோ அலைஞ்ச கண்ணோ. அப்படி இருக்கும்போது இதுல நடக்கிற நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏழு என்கின்ற கலத்திர ஸ்தானத்துல ராகு பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பார்த்தாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போயிருக்காரு. ஏன் சுக்கிர பகவான் நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா, சுக்கிர பகவான் ஒரு ராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் கர்மஸ்தானன்ற பத்துக்கும் உடையவராக. ஜென்ரலா வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரனா சுக்கிர பகவான். அதே மாதிரி வந்து ஒரு மேட்ரு நடக்கணும் அப்படின்னாக்கா வந்து சுக்கிர பகவான். அது மேட்ருனாக்கா என்ன மாதிரி மேட்டரா இருந்தாலும் சரி, அந்த சுக்கிர பகவானுக்கே தலைவன் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான். அந்த ராகு பகவான் கரெக்டா வந்து சொல்லி வச்ச மாதிரி களத்திர ஸ்தானத்துல போய் நச்சு நங்குன்னு உட்கார்றதுனால இதுல செவ்வாய் பகவான் பெண்களுக்கு வந்து கலத்திரகாரகன், மாங்கல்யகாரகன், மங்களகாரகன், மங்கள நாயகன், குடும்ப நாயகன். இதுல உன் வீட்டுக்காரன் அநியாயத்துக்கு நல்லவன், அநியாயத்துக்கு அப்பாவி. எப்பவுமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் eighty percent ninety percent of the விமனுக்கு, அதாவது எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதமான பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, தாய் குலங்களுக்கு நல்ல புருஷன் தான் அமைவான். ஏன் அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்காரமா எப்படின்னாக்கா ஒரு மோசமான புருஷன் அப்படின்னாக்கா வந்து நசுக்கி பிதுக்கி பிணைஞ்சு எடுத்து அவனை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. உங்ககிட்ட நடக்குமா தாயே, உங்ககிட்ட ஆகுமா ஆத்தா? அதெல்லாம் வந்து அவன் சரக்கு போட்டு வந்தானா கூட வீட்டில் வந்து இன்னைக்கு சரக்கு போட்டோமா, பார்க்காத ஃப்ரெண்டு ஒருத்தன் பார்த்துட்டான் பல வருடங்களுக்கு அப்புறம், அதனால கொஞ்சம் லைட்டாக ஒரு கட்டிங் போட்டு வந்தோமா, என்னன்னா ஒரு ஆஃப் அடிச்சதை வேணா ஒரு கட்டிங் சொல்லுவானே தவிர சரக்கு போட்டதையே மறைக்காத, சரக்கு போட்டதையே மறைப்பானுங்க மற்ற ராசிக்காரனுங்கன்னா, வீணா போன பேமானிங்க. ஆனா உன் ராசிக்காரன் உன் ராசிக்கு மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, உங்ககிட்ட வந்து பொய் சொன்னா அது டக்குன்னு அந்த ஸ்பாட்ல ஆன் the ஸ்பாட்ல அப்படியே கண்டுபிடிச்சிருப்பேன். அப்படியே ஸ்பார்க் மாதிரி பறக்கும் உனக்கு புத்தி வந்து அப்படியே தீப்பொறி மாதிரி கிளம்பும், வார்த்தை வந்து அனலா தகிக்கும் கொதிக்கும். அதனால என்ன பண்ணணும், எதுக்கு வம்பு அப்படின்ட்டு ஆத்தா கிட்ட வந்து உண்மையை சொல்லுவோம் அப்படின்ட்டு, தாயே புருஷன் தான் ஆத்தா இன்னைக்கு ஒரு சரக்கு போட்டேன், ஒரு கட்டிங் மட்டும் போட்டேன் அப்படின்னு, ஆனா ஒரு ஆஃப் அடிச்சிருப்பான், அதுவும் உனக்கு தெரியும், புரியுதா? சரி ஓகே ஓகே, என்ன கட்டிங் போட்டேன்னாக்கா அதை வந்து பெரிய தைரியமா சொல்றேன் நீ, ஏன் இல்ல அவன் வந்து பல வருஷம் பார்க்காதவன் தான், அப்ப என் ஃப்ரெண்டு பல வருஷம் பார்க்காதவன் வந்தா, இல்ல என் கூட படிச்சவன் வந்தா அப்படின்னாக்கா நானும் போய் அவங்க கூட ஒரு கட்டிங் போடவா நானு, அங்கதான் நிப்ப நீ. சிம்மராசிக்காரி இப்படித்தான் பேசுவா. தீப்பொறி கிளம்பணும், தீப்பொறி தீப்பொறி வந்து தீப்பொறிக்காரி தான் சிம்மராசிக்காரி. அப்படிப்பட்ட உனக்கு இப்ப நடக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதெல்லாம் பார்த்தாக்கா, அதாவது நீ நல்லா போயிட்டு இருப்ப. அதாவது என்னன்னாக்கா நான் சொன்ன மாதிரி டூ வீலரில் போகும்போது, ஸ்கூட்டரில் போகும்போது, ஸ்கூட்டியில் போகும்போது, ஹோண்டா ஆக்டிவாவில் போகும்போது, இல்லை அந்த பேட்டரி பைக்கில் போகும்போது, மோஸ்ட்லி பைக் ஓட்டுறது பார்த்தாக்கா, ஸ்கூட்டர் இல்லாத பைக் ஓட்டுறதே பார்த்தாக்கா சிம்மராசிக்காரா பொண்ணுங்க பொம்பளைங்க நீங்கள் தான். இதுவும் உங்களுக்கு யாருமே எதுவுமே சொல்லித்தர வேணாம், நீங்களே பிக்கப் பண்ணிக்குவீங்க. பைக் கிடைச்சா போதும், அதில் பெட்ரோல் கிடைச்சா போதும், அதில் பேட்டரி இருந்தால் போதும், அதில் கீ இருந்தால் போதும், எடுத்து நீங்களே ஓட்ட ஆரம்பிச்சு. ஏன்னா அவ்வளோ ஷார்ப்பு. ஏன்னா ராசிநாதன் சூரிய பகவான், ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானாதிபதி குரு பகவான். அப்படின்னும் போது உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் புத்தி கூர்மைக்கும் சொல்லவா வேணும். அப்படி இருக்கிற நேரத்தில் நல்லவன் இல்லாத கெட்டவன் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அவங்க கூட நட்பே வச்சுக்க மாட்டீங்க, சாதாரண பேசி பழகவே மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நண்பர்கள் அதிகம். சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து நண்பர்கள் வந்து ஜாஸ்தியாகவே இருப்பாங்க. இதுல வந்து நீ பொண்ணா இருந்தாலும் ஆத்தா, நீ பொம்பளையா இருந்தாலும் ஆத்தா, ஒரு நாலு பேர் ஆம்பளை அதில் இருப்பான். அது வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவனா இருப்பான், இல்லை பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், இல்லை அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவனா இருப்பான், இல்லை வந்து சொந்தக்காரனா இருப்பான். அதனால வந்து எப்படியாவது ஒருத்தன் இருப்பான். இந்த மாதிரி நேரத்தில் வந்து வீட்டுக்காரன் வந்து நல்லவன், அநியாயத்துக்கு அப்பாவி. ஆனால் நீ என்ன பண்றன்னா அவன் அருமை உனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் எனக்கு இப்போ இந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இருக்குல்ல, சோசியல் மீடியாவில் வந்து நெட்டு வந்து நிறைய யூஸ் பண்ணி இந்த ஃபேஸ்புக் உள்ள போய் நிறைய ஃபேஸ்புக் சேட் பண்ணுறது பார்த்தாக்கா சிம்மராசி பெண்கள் தான். இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒரு யூஎஸ் பேஸ்டு கம்பெனி அவன் போடுறான். அதாவது தமிழ்நாட்டில், எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு போட்டான் இந்தியாவில். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்கிற சிம்மராசி பெண்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜி கன்சல்டன்சி வச்சிருக்கான். எங்கே யூஎஸ்ல அவன் போடுறான், எடுத்து போடுறான். இந்த மாதிரி வந்து சிம்மராசி பெண்கள் வந்து என்னன்னாக்கா ஃபேஸ்புக்கில் அதிகமாக வந்து சேட் பண்ணுறாங்க, அதிகமாக வந்து நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படி போகும்போது அங்கங்கே பார்த்தாக்கா ஃபேஸ்புக்கில் வந்து அரவிந்த் சாமி மாதிரி இருக்கான் என் புருஷன், கமலஹாசன் மாதிரி இருக்கான் என் புருஷன், என் புருஷன் பார்த்தாக்கா ஷாருக் கான் மாதிரி இருக்கிறான், என் புருஷன் பார்த்தாக்கா நம்ம அஜித் குமார் மாதிரி இருக்கிறான், இப்படின்ற மாதிரி பொம்பளைங்களா இந்த பொம்பளைங்களா. இதில் ஒரு அம்மா பார்த்தாக்கா ஃபேஸ்புக்கில் என் வீட்டுக்காரனையும் விஜய் சேதுபதி பக்கத்தில் நிப்பாட்டினாக்கா, ஒன்றா நிப்பாட்டினாக்கா விஜய் சேதுபதி என் வீட்டுக்காரன் தான் சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரன் தான் அந்த மாதிரி இருக்கிறான். விஜய் சேதுபதி பார்த்தாக்கா அது ஒரு ஆட்டோ டிரைவர் மாதிரி தான் இருக்காரு. எப்படி இப்படி தான் கமெண்ட் வந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள். நீங்கள் உடனே உங்கள் மைண்ட் அப்படியே கட் பண்ணி உங்கள் உங்கள் சொந்த கதை சோக கதைக்கு போகுது. பார்த்தாக்கா உங்கள் வீட்டுக்காரன் பர்சனாலிட்டி கொஞ்சம் கம்மி தான், என்ன பண்ணி தொலைக்கிறது, அவன் வந்து சொந்தக்காரனாக போயிட்டான். நீ சொந்தக்காரனாக தான் லவ் மேரேஜ் ஆனால் கூட வந்து காதலுக்கு கண்ணில் இல்லையா, நீங்கள் மனசை பார்த்து காதலிக்கிறவங்க தான் நீங்கள். அதில் கரெக்டாக தெளிவாக இருப்பீங்க நீங்கள். அந்த பர்சனாலிட்டி கிருஷ்ணாலிட்டி அதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த பர்சனாலிட்டி, அந்த பியூட்டி, அந்த பிக்கப் பண்ணுறது, அந்த மேலே வந்து கோட்டிங் போடுறது, அந்த மேல் பூச்சி அடிக்கிறது, ஒரு நாலு லேயர் ஏற்றுறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் பண்ணுவீங்களே தவிர உங்கள் வீட்டுக்காரனுக்கு பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்காரன் எப்பவுமே உங்களுக்கு கூஜா தானே. சிம்மராசிக்கார பொண்ணுக்கோ பொம்பளைக்கும் வீட்டுக்காரன்றவன் கூஜா தானே. அவன் மவனை வீட்டுல இருந்து கிளம்பும் போது கூஜா தூக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்ற வரைக்கும் அந்த அம்மா செருப்பை கழட்டி, நீங்கள் செருப்பை கழட்டி வச்சீங்கன்னாக்கா அந்த செருப்பு எடுத்து கப்போர்டில் வைக்கிற வரைக்கும், அந்த ரேக்கில் உள்ள வைக்கிற வரைக்கும் அவன் வந்து கூஜா தானே, அடிமை பையன் தானே உங்களுக்கு வீட்டுக்காரனா வருவான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ இந்த ஃபேஸ்புக் அது இதுனா போய் பார்த்த உடனே இந்த ஃபேஸ்புக் இருக்கு பார்த்தீங்களா, ஃபேஸ்புக் முகநூல், அதில் பார்த்தீங்கன்னா பல பொம்பளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் தான் என் லவரு, இவன் தான் என்னுடைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பு, இவன் தான் என் வீட்டுக்காரன் அப்படின்ற மாதிரி போட்டாக்கா எல்லாம் பக்காவாக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து அரவிந்த் சாமி மாதிரி இருக்கிறவங்க போடுறாங்களா, இல்லை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற ஏஐ பண்ணி போடுறாங்களா, என்ன கருமாந்தாலும் எல்லாம் எல்லாம் ஒன்றும் புரியல. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்புக் நீங்கள் வந்து எதுக்குமே அஞ்ச மாட்டீங்களா, துணிஞ்சவளாச்சே, துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லை, அணிஞ்சவனுக்கு வந்து அக்கம் பக்கம் இல்லைடா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் பொறப்பால தான் தாயே நல்லா புரிஞ்சுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பொறப்பால தான் நீ வந்து ஒரு பொண்ணு, ஒரு பொம்பளை. ஆனால் உண்மையிலேயே பார்த்தா உன்னோட மைண்ட் செட்டு, உன்னுடைய தாட் ப்ராசஸ்ஸு, அதாவது என்கின்ற உன்னுடைய மூளை வளர்ச்சி, உன்னுடைய அறிவுத்திறன், உன்னுடைய ஆற்றல் எல்லாமே பார்த்தாக்க நீ ஒரு ஆம்பளைக்கு சமம். சாரி, ஒரு ஆம்பளைன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலு ஆம்பளைக்கு சமம். சிம்மராசிக்காரமா நாலு ஆம்பளைக்கு சமம். அப்படி இருக்கிற உனக்கு இவன் என்ன, இவன் ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம ரொம்ப வலிகிறான், நம்ம போடுற எல்லா இதுக்குமே இந்த லைக் போடுறான், எல்லாத்துக்குமே கமெண்ட் போடுறான் அப்படின்ற மாதிரி நீ ஃபோன் நம்பரை போட்டு வச்சிருப்ப. நீ தான் வந்து அஞ்சா நெஞ்சானாச்சே, பிரேவ் ஹார்ட் ஆச்சே நீ தாயே போட்டு வச்சிருப்ப. அது உடனே கால் பண்ணுவான், பேசுவான், என்னங்க எப்படி இருக்கீங்க, என்ன இது, ஓ இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, அப்படியே நான் பக்கத்தில் தான் இருக்கேன், பக்கத்தில் எங்கே அப்படின்னா, இல்லைங்க பக்கத்துலனாக்கா ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் அது வேற ஊராச்சேப்பா அது.
என்ன பண்றதுங்க, அது பக்கத்துல தானேங்க ஏறக்குறைய, நான் முந்நூறு கிலோமீட்டர்ல இருக்கேன், முப்பது கிலோமீட்டர் தானே, நான் உங்களை பார்க்கணுங்க பேசுறேங்க. அதான் பார்க்குறீங்க பேசுறீங்க நீங்க ஃபோனில், என்ன இப்படி சொல்றீங்க நீங்க, என்ன நீங்க வந்து அவ்வளோ போல்டா போடுறீங்க செய்றீங்க, பெரிய அட்வென்ச்சர் இதெல்லாம் போடுறீங்க நீங்க, மாடியில இருந்துகிட்டு வந்து நடக்கிறீங்க, ஓடுறீங்க, ஆடுறீங்க, ஸ்கிப்பிங் பண்றீங்க, வாக் பண்றீங்க, ஜாகிங் போறீங்க, ஆனா எல்லாமே சேலையிலேயே பண்றீங்க நீங்க. சேலை நம்மளுடைய பாரம்பரிய உடையாச்சே, அதனால பண்ணிட்டு இருக்கேன் நானு அப்படின்னு. சரி ஓகே, அதை அவங்கள பாக்குறது பாரு, அதனால என்ன இருக்கு, வா வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. வந்தான், பேசுனான், எல்லாம் பண்ணான். அப்போ நீங்க யதார்த்தமா சொல்றீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி என் வீட்டுக்காரன் இந்த மாதிரி இருக்கான், இந்த மாதிரி இருக்கான், அதெல்லாம் தெரியுதுங்க. உங்க பதிவிலே பார்த்து தெரியுதுங்க. உங்க வீட்டுக்காரன் வந்து அவர் வந்து வேலைக்கு ஆக மாட்டார் போல இருக்கு, செல்ஃப் எடுக்காது போல இருக்குது அப்படின்னா, அது வந்து அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஏன் இது இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு உடனே, அதான் உங்களோட பதிவுகள்லேயே தெரியுதே. உங்க வீட்டுக்காரர் படத்தையே நீங்க போடல. இன்னொன்று வீட்டுக்காரன் வந்து எப்பவுமே பார்த்தாக்க காட்டுக்காரன், நோட்டுக்காரன், மேட்டுக்காரனா அமையணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பதிவு போட்டிருக்கீங்களே நீங்க, அது ஒரு ரைமிங்காக இருக்கட்டும்னு போட்டேன்ப்பா நான், அதுதான் தெரியுதுங்க அப்படின்றது மட்டும் இல்லாமல் சரி ஓகே நல்லது அப்படின்ட்டு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தான். இந்த கிஃப்ட்டை வந்து இப்போ பிரித்து பார்க்காதீங்க, நான் போனதுக்கப்புறம் பிரித்து பாருங்க அப்படின்னா. என்னடா இவன் சர்ப்ரைஸுக்கே இவன் சர்ப்ரைஸ் காட்டுறான் இவன் இந்த பேமானி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் போனதுக்கப்புறம் பிரித்து பார்த்தாக்க உள்ள ஒரு குட்டி தாஜ்மஹால் பளிங்கிலேயே ஆனது இருக்குது. பெஜார் ஆயிட்டீங்க நீங்க, என்னப்பா தாஜ்மஹாலை கொண்டாந்து எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு உடனே, என்னுடைய காதல் நாயகி இதய நாயகிக்கு நான் தாஜ்மஹால் தானே தரணும் அப்படின்னா பெஜார் ஆயிட்டீங்க நீங்க. அப்படியே மைண்ட் அப்படியே ஆடி போய் அப்படியே டிவிஎஸ் நாய் போய் அப்படியே வந்து அப்படியே ஒரு ஆட்டத்தில் துடிக்கிறீங்க, மோதுறீங்க, ம மிதக்கிறீங்க, பறக்கிறீங்க, என்ன பண்ணதில்லை அப்படியே ஃப்ளையிங்கில் இருக்கீங்க, மிதந்துக்கிட்டே இருக்கிறீங்க. என்னடா இது வாழ்க்கையில வந்து இந்த முப்பத்தெட்டு வயசுல நமக்கு வந்து சோதனையாயுது, இல்லை ஒரு இன்ப வேதனையாயுது, இல்லை இது வந்து என்ன நடக்கும்னே ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவனுடைய அனுகிரகமா, இல்லை முன்னோர் ஆசீர்வாதங்களா, இல்லை பெத்தவங்க ஆசீர்வாதங்களா என்னன்னு தெரியாதுங்க. கண்டியம்மா, சீலைக்காரி அம்மா, அங்காள பரமேஸ்வரி அம்மா, மாசாணி அம்மா, சமயபுரம் மாரியம்மா, எல்லாமே அப்புறம் எதுக்கு தாயே இருக்காங்க? இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா Rajesh Raveenkaran astrologer film director நம்மளுடைய பதிவை பார்த்துட்டீங்க. பார்த்த உடனே பார்த்தாக்கா ஆஹா ஆஹா ஆஹா, சிம்ம ராசிக்கு களத்திர ஸ்தானத்துல ராகு பகவான், வீடு கொடுத்த சனி பகவான், சுக்கிரபகவான் உச்சமா என்ற வீட்டுல லாபஸ்தானத்துல குரு பகவான், ஜென்மத்திலேயே கேது பகவான் அப்படிங்கும் போது மன தடுமாற்றம், மனசலனம், மனச்சபலம். கையில இருக்க வீட்டுக்காரனை, கண் நிறைந்த கண்ணாளனை அவனை டம்மி பீஸாக்கி கள்ளக்காதல்ல உழுகுற நேரம்டான்னு ராஜேஷ் சார் சொல்லிட்டாரே அப்படின்னு இதை பார்த்த உடனே ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அப்படியே வந்து அப்படி ஒரு தீப்பொறி கிளம்பிச்சு. என்னடா இது, நல்ல வேலையாச்சே இது, நம்ம யாரு, நம்ம கற்புக்கரசி கண்ணகி பரம்பரையில வந்தவங்களாச்சே, நம்ம விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த ஃபேஸ்புக்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க. அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையே க்ளோஸ் பண்ணிட்டீங்க. அவனுடைய நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் வேற நம்பர்ல இருந்து வந்தான். இன்னொரு வாட்டி எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னாக்கா தொடப்ப கட்டை பிஞ்சு போயிடும். எப்படி தொடப்ப கட்டை பிஞ்சுட்டா வெயிடா ஃபோன் அம்மா அவனை நீ கொடுத்த தாஜ்மஹாலை குப்பை தொட்டியில் தூக்கி போட்ட, புரியுதா? உடைச்சு யாருக்குடா நீ தாஜ்மஹால் தர? சாவடிச்சுன்னு உன்னை. நீங்கள் ஆஃபீஸில் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி நீங்கள் பேசும்போது ஆஃபீஸில் இருக்க ஒரு நாற்பது பேர் அப்படியே உங்களை சுற்றி பார்த்தாங்க. உங்களை பற்றி தெரியுமே, தீப்பொறி திலகான்றது உங்களை பற்றி தெரியாதா? அப்படிப்பட்ட நீங்கள் ஏன்டா ஏங்கிட்டே வாடா நீ பார்த்து நடந்துக்கோ. ஆண்டா வந்து நேரில் வரமாட்டாரா, அவர் நம்ம ராஜேஷ் சார் ரூபமா அஸ்ட்ராலஜர் ஃபிலிம் டைரக்டர் அவர் மூலமாக வந்தார், கண்ணை திறந்து விட்டாரு. இப்போ நடக்கிற சூழ்நிலைகள் சரியில்லை. நான் யாரா? தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டின் கலாச்சாரம்டா நானு. அதுதான்டா சிம்மராசி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறத விட நமது சேனலை ரெகுலராக நமது சேனலை ரெகுலர் நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.